ஆகமாம் தத்விதயமனுகணம் சிஷ்டதா பூர்ணமக்ரம் சிரேஷ்ட ஸ்ரீரங்கராமானுஜமுனிகருணாலப்தமோக்ஷாசிரமந்தம் சத்வஸ்தம் ஸ்ரீவராகம் யதிவரமணகம் தேசிகம் சம்சிரயாமி.
மோட்சக்ஷேத்திரம்னு பேர் அதுக்கு, மோட்சம் புரிக்க பேரு. அந்த பதரி நாராயணஞ்ச கைலிஷம், பதரி ஆசிரமம், நரநாராயணம் கைலிஷம் அரண்ய வனரூபமாக எம்பெருமான் இருந்தார், அதையும் சேவித்தார்.
ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கே கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி.
ஸ்ரீமத் துவாரவதி பிரயாக மதுரா அயோத்தியம் குரு பரம்பராயை நமஹ.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீமதாண்டவன் பெரியாசிரமம். இந்த ஆசிரமத்தில்
வேதாந்த லக்ஷ்மண முனீந்திர கிருபார்த்தபோதம் தத்பாதயுக்ம சரசீருகபృంகராஜம் திரையந்த யுக்மகிருதபூரி பரிசிரமந்தம் ஸ்ரீரங்க லக்ஷ்மண முனிம் சரணம் பிரபத்யே.
11 ஆச்சாரியர்கள் குருமார்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறார்கள். அதில் சில பேர் வந்து பாத யாத்திரையாகவே எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் சென்று அந்தந்த எம்பெருமான்களை இறைவனை வணங்கி வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அதில் இந்த 11 பீடத்தில் 9வது பீடம் திருக்குடந்தையாண்டவன் என்று சொல்லக்கூடியதான வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் இமயம் முதல் குமரி வரை பாத யாத்திரையாக சென்று எல்லா திவ்ய தேசங்களையும் திக்விஜயங்களையும் செய்து எம்பெருமான்களை வழிபட்டு வந்திருக்கிறார்.
தீர்த்தலங்கள் என்று பலவாறாக உள்ளது. தாந்தோன்றி தலங்கள் ஸ்வயம் வியக்தம். அயோத்தியா என்ன அபராஜிதான்னு பேர் அதுக்கு. அந்த மாதிரி இக்ஷ்வாகு வம்சத்தினுடைய அவதார ஸ்தலமான கண்ணபிரான் ராமன் அவதார ஸ்தலம் என்ன, அந்த மாதிரி அந்த அவதார ஸ்தலங்கள் எல்லாத்தையும் நிஷேவிய நமக்கு அந்த எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தினாலே பக்தியோடு சென்று அவர்களை வணங்கி வழிபட்டு அருள் பெற்ற வழியாக சென்று அந்த எம்பெருமானை வழிபட்டு நாட்டு மக்களுக்கும் நமக்கும் நன்மை அளிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்துடன் இந்த விஜய யாத்திரையானது ஆச்சாரிய அனுகிரகத்தினாலும் எம்பெருமான் எம்பிராட்டி பரம அனுகிரகத்தினாலும் நன்றாக நடந்தது.
அடுத்து 10வது பீடம் மைசூர் ஆண்டவன். அதற்கடுத்து ஸ்ரீமுஷ்ணம் ஆண்டவன் ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகன். அவரும் வந்து இமயம் முதல் குமரி வரை உள்ளதான எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்தலங்களுக்கும் சென்று அந்தந்த எம்பெருமான்களை இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். இதில் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ மதத்தில் இருக்கக்கூடியதான சன்னியாசிகள் யாருமே இந்த முக்திநாத் என்று சொல்லக்கூடியதான சாலக்கிராம க்ஷேத்திரத்துக்கு சென்று வந்தது கிடையாது. அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று திருக்குடந்தை ஆண்டவனும் ஸ்ரீமுஷ்ணம் ஆண்டவனும் ஒரு முடிவு செய்திருந்தார்கள்.
ஸ்ரீமத்தியை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தன நந்தன சுந்தரியை
ஆனால் செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அங்கு செல்வதற்கு மிகவும் கஷ்டம். விமானம் மூலமாக செல்ல வேண்டும். அந்த விமானம் மூலமாக செல்வதற்கு இந்த சன்னியாசிகளுக்கு இந்த ஆசிரமத்தை பொறுத்தவரை அது நடைபெறாது.
நித்யஸ்ரீ நித்தியமங்கலம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி எல்லாருக்கும் நன்மங்கள் ஏற்படும். எல்லாரும் அங்கு அந்த ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டு அவன் அருளை பெற வேண்டும்.
ஆனால் எப்படியாவது அதை நாம் செய்துவிட வேண்டும் என்று இப்பொழுது இருக்கக்கூடியதான ஆண்டவன் ஸ்ரீ வராக மகாதேசிகன் அந்த சாலக்கிராம யாத்திரையை சிஷ்யர்களோடு சேர்ந்து சாலை வழியாக சென்று ஒரு மாத காலம் ஸ்ரீமத்
அந்த அவா எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த.
எல்லா இடத்திற்கும் சென்று அந்த சாலக்கிராம முக்திநாத் கஷேத்திரத்தில் 3 நாட்கள் இருந்து அந்த இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறார்கள்.
வேதாந்த ராமானுஜயதி கிருபயாரங்கநின்னஸ்தபாரம் தத் சம்பிராப்தாகமாம் தத்விதயமனுகணம் சிஷ்டதா பூர்ணமக்ரம் சிரேஷ்ட ஸ்ரீரங்கராமானுஜமுனிகருணாலப்தமோக்ஷாசிரமந்தம் சத்வஸ்தம் ஸ்ரீவராகம் யதிவரமனகம் தேசிகம் சம்சரயாமி.
இதன் மூலமாக இந்த சிஷ்யர்களுக்கும் அபிமானிகளுக்கும் மிகவும் சந்தோஷம். நாங்கள் எல்லோருமே கூட சென்று வந்திருந்தோம். அந்த இடத்திலே செல்வது மிகவும் கஷ்டம்.
ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கே கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி.
மலை ஏறும் பொழுது ஆக்சிஜன் குறைவாக இருக்கும், பலவிதமான இடையூறுகள் ஏற்படும், காற்று மழை இவைகளால் தீங்குகள் ஏற்படும்.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீமதாண்டவன் பெரியாசிரமம்.
இது எதுவும் இல்லாமல் இந்த சுவாமியினுடைய ஒரு அருளினால் அனுகிரகத்தினால் எல்லோரும் நன்றாக அனுபவித்து அந்த யாத்திரையை நாங்கள் அனுபவித்தோம்.
இந்த ஆசிரமத்தில் 11 ஆச்சாரியர்கள் குருமார்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறார்கள்.
அதையை நடத்தி கொண்டு இப்பொழுது சுவாமி இந்த ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள்.
அதில் சில பேர் வந்து பாத யாத்திரையாகவே எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் சென்று அந்தந்த எம்பெருமான்களை இறைவனை வணங்கி வழிபட்டு வந்திருக்கிறார்கள்.
ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் பெரியாசிரமம் என்பது இந்த ஆசிரமத்துக்கு பேர். எப்பொழுதுமே இங்கிருந்து செல்லும் பொழுது, யாத்திரையாக செல்லும் பொழுது இந்த ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் இருக்கக்கூடியதான பெரிய பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் ரங்கநாயகி அவர்களை வணங்கி அவர்களிடத்திலே ஒரு சங்கல்பத்தை செய்து கொண்டு இங்கிருந்து கிளம்பி யாத்திரைகளை எல்லாம் முடித்து கொண்டு திரும்பி இங்கே வந்து அந்த எம்பெருமானிடத்தில் ஒரு நன்றி தெரிவிக்கும் வகையில் மறுபடியும் வணங்கி இந்த ஆசிரமத்திலே இதற்கு முன்னால் இருந்ததான ஆச்சாரியர்கள் குருமார்கள் அவர்களுடைய பிருந்தாவனங்கள் அவர்களுடைய பிருந்தாவனங்கள் இங்கு அமைந்திருக்கின்றன.
அதில் இந்த 11 பீடத்தில் 9வது பீடம் திருக்குடந்தை ஆண்டவன் என்று சொல்லக்கூடியதான வேதாந்த ராமானுஜ மகாதேசிகன் இமயம் முதல் குமரி வரை பாத யாத்திரையாக சென்று எல்லா திவ்ய தேசங்களையும் திக் விஜயங்களையும் செய்து எம்பெருமான்களை வழிபட்டு வந்திருக்கிறார். அடுத்து 10வது பீடம் மைசூர் ஆண்டவன்.
இவர்களிடத்திலும் விடைபெற்று கொண்டு இந்த யாத்திரையை முடித்துக்கொண்டு திருப்பி ஒரு நன்றி செலுத்தும் வகையிலே இந்த பிருந்தாவனங்களையும் வணங்கி வழிபட்டு இப்பொழுது எல்லோருக்கும் அருளாசி வழங்குவதற்காக அனுக்கிரகம் செய்வதற்காக எழுந்தருளியுள்ளார்கள்.
அதற்கடுத்து ஸ்ரீமுஷ்ணம் ஆண்டவன் ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகன் அவரும் வந்து இமயம் முதல் குமரி வரை உள்ளதான எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்தலங்களுக்கும் சென்று அந்தந்த எம்பெருமான்களை இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறார்கள்.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.
இதில் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ மதத்தில் இருக்கக்கூடியதான சன்னியாசிகள் யாருமே.
ஸ்ரீமதே வராக மகாதேசிகாய நமஹ.